நபி அவர்களால் சபிக்கப்பட்ட மூவர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படிகளில் ஏறும்போது ஆமீன் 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 என்று கூறினார்கள். வழமைக்கு மாறாக இன்று ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என நபிகளாரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகளார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கீழ்வரும் மூன்று விடயங்களை கூறினார்கள். யார் ரமலான் மாதத்தை அடைந்து கொண்டு பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்றார். அதற்கு நான் ஆமீன் என்றேன். பின்னர் யார் பெற்றோர் இருவரையும் அல்லது அவ்விருவரில் ஒருவரை அடைந்து கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளவில்லையோ அவரும் நாசமாகட்டும் என்றார். அதற்கு நான் ஆமீன் என்றேன். மூன்றாவது, உங்களுடைய பெயர் சொல்ல கேட்டு உங்கள் மீது யார் சலவாத்து சொல்லவில்லையோ அவரும் அழிந்து நாசமாகட்டும் என்றார். அதற்கும் ஆமீன் என்றேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் திர்மிதி, அகமது.
கேள்வி நேரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவரிடமாவது என்னை பற்றி சொல்லப்பட்டு அவர் என் மீது ஸலவாத் ஓதவில்லையானால் அவர் டேஸ் ஆவார். ஏ கஞ்சன், பி கல்லெஞ்சக்காரர். பதிலை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். இதற்குரிய பதில் முதல் கமெண்டில் உள்ளது.